என் அன்பு பிள்ளையே, உனக்கென்று விதிக்கப்பட்டது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதை புரிந்து கொள். உன் உழைப்பு என்றும் வீணாகாது குழந்தையே. வாழ்வில் லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற எண்ணமும் பொறுப்பும் கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே சமயம் எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவமும் அவசியமாக வேண்டும். இந்த வாழ்க்கையை எனக்கு வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு அனுதினமும் ஏதாவது ஒரு கஷ்டம் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கின்றதே என்று புலம்பாதே. நான் உனக்கு பல முறை கூறிவிட்டேன். இந்த உலகில் உள்ள அனைவருக்கும் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. உனக்கு பெரிதாக தெரியும் பிரச்சனை மற்றவருக்கு சிறிதாகப்படும். உனக்கு சிறிதாக இருக்கும் பிரச்சனை மற்றவர்களுக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும். உன்னுடைய பலத்தை நீயே நம்பவில்லை எனில் வேறு யார் நம்புவது? நம்பிக்கையோடும் மன தைரியத்தோடும் நிதானமாக யோசித்து செயல்படு. உன் காரியம் நிச்சயமாக கைகூடும். நிகழ்காலம் உனக்கு கடினமாக இருந்தாலும் இது நிரந்தரம் என்று நினைத்துக் கொள்ளாதே. நிலைகள் மாறும், காலம் மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நல்ல பெயருடன் நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வாய் குழந்தையே. உன் எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உனக்கு துணையிருப்பேன். கலங்காதே. உன் பெரும்பாலான தோல்விகளுக்கு முக்கிய காரணம் உனது தயக்கம்தான். இந்த தயக்கம் உனக்கு வர வேண்டியதை தவிர்த்து விடுகின்றது. கிடைக்க வேண்டியவற்றை கிடைக்காமல் போக செய்கின்றது. கொடுத்ததை திரும்ப பெற முடியாமல் செய்து விடுகின்றது. எதற்குமே தயங்காதே. வாய் விட்டு கேட்டுப்பார். உன் மீது நம்பிக்கை இருந்தால் நீ கேட்பாய். தன்னம்பிக்கையோடு நீ கேட்பதாக பிறர் உணர்ந்தால் உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். பலருக்கு ஆர்வம் இருக்கும், அதே அளவு தயக்கமும் இருக்கும். இதனால் ஆர்வம் இருந்தும் திறமை இருந்தும் தோற்று போவார்கள். இதுவரை நீ கூட எல்லாவற்றிலும் தயக்கம் காட்டித்தான் இப்படி தோற்று கொண்டு வந்திருக்கின்றாய். செய்த இடத்தில் உன் சம்பளத்தை கேட்க தயக்கம், உன் தேவைகளுக்காக பேசுவதில் தயக்கம், கொடுத்த கடனை திருப்பி கேட்பதில் தயக்கம். இப்படி எல்லாவற்றிலும் தயக்கம் இருந்தால் எப்படி நீ வாழ்க்கையில் ஜெயிப்பாய் குழந்தையே? எனவே தயக்கத்தை விட்டுவிடு. துடிப்போடு இரு. தைரியமாக கேள். தயக்கம் காட்டினால் உன்னை ஏமாற்றி விடுவார்கள். தைரியமாக தயக்கம் இல்லாமல் இரு. உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். ஜெயம் உண்டாகட்டும் குழந்தையே. மனோதிடத்தை இழக்காதே. மனதிற்குள் சோர்வை ஒருபோதும் அனுமதிக்காதே. கவலைப்படாதே. வீட்டுக்கு போய் அமைதியாக உட்கார். எங்கும் வெளியே செல்லாதே. பயமோ பதட்டமோ கொள்ளாதே. என் மீது நம்பிக்கை வை. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்த என்பதை புரிந்து கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் தங்கமே. உன் காலம் வரும் வரை ஊமையாக பொறுத்திரு.
உள்ளத்தாலும் உடலாலும் ஓய்வின்றி உழைத்திடு. என் நொடியும் மாற்றம் வரும். எதிரிக்கு சொல்லிவை, அடுத்த நொடி உனக்கே ஆர்வத்தை அள்ளிவை. சூடுபட்ட மண்புழுவாய் சுறுசுறுப்பை உன்னில் வை. உலகமே உனக்குத்தான். துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. நீ வாழ்வில் நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. உன்னோடு உன் saiappa நான் இருக்கின்றேன். நல்விடியல் உனக்காக காத்திருக்கின்றது. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக இரு. உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றாய். யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே. உன் saiappa அனைத்தையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன். நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய். நீ மற்றவர்களுக்காக என்னிடம் வேண்டியதை அப்படியே நிறைவேற்றி உள்ளேன். உன் வாழ்க்கையில் அதை மிக சிறப்பாக நிறைவேற்ற ஆவலாக உள்ளேன். கூடிய விரைவில் நீ பெற்ற அவமானங்களை திரும்ப பெறப் போகின்றாய். உன்னை பேசியவர்கள் உன்னை கண்டு வியக்கப் போகின்றார்கள். நீ எப்போதும் இப்படியே எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள். உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனான எனக்கு நன்றாக தெரியும். என் மீது நம்பிக்கை வை. நான் உன்னை நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் இதோ இன்றிலிருந்து துவங்கிவிட்டது. நீயோ உன் குடும்பமோ ஏன் உன் தலைமுறையே இதற்கு மேல் கவலைப்படப் போவதில்லை. உன்னை எந்த விதமான துயரங்களும் கஷ்டங்களும் நெருங்க நான் அனுமதிக்க மாட்டேன். எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடு. அந்த பண்புதான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்லும். என் தங்கமே, நீ அழைக்காமலேயே நான் வருவேன். ஏனெனில் நீ என் பிரியமான செல்ல குழந்தை. அவமானப்படும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு கண்டிப்பாக நான் உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. உன் கேள்விகளுக்கான பதில் என் Sai சத்சரிதத்தில் உள்ளது. எடுத்துப்படி. உன் கேள்விக்கான பதில் கிடைத்துவிடும். ஆண்டவனின் அன்புக்காக மட்டும் ஏங்கு. அதுவே நிரந்தரமானது. மனிதர்கள் காட்டும் அன்பு பெரும்பாலும் நம்ப முடியாதது. எப்பொழுது வேண்டுமானாலும் மாறும். உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றியடையும்படி செய்வேன். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும் குழந்தையே. என்னை முழுவதுமாக நம்பு. உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது. அதனால் என்ன செய்யப் போகின்றோம் என்று கலங்குகின்றாய். விரைவில் மாறுதல்கள் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும் குழந்தையே.
உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. நான் உன் குடும்பத்தை பார்த்துக் கொள்கின்றேன். உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது. நான் உறுதியளிக்கின்றேன். என் உதியை நெற்றியில் இட்டு வெளியிடங்களுக்கு செல். உன்னை நோக்கி வரும் எதிர்மறை சக்தியில் இருந்து அது உன்னை காக்கும். எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும். பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம். என் தங்கமே, சாதிக்க முடியாததையும் சாதிக்கலாம். நம்பிக்கை ஒன்று மட்டும் இருந்தால் ஒரு நல்ல முடிவுக்காக காத்திரும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமையாக இருக்கும். என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை குழந்தையே. என்னை நம்பு. என் இருப்பிடத்திற்கு வந்து தான் உன் கஷ்டங்களை சொல்ல வேண்டும் என்றில்லை. நீ மனதிற்குள் நினைத்தாலே போதும், உனக்கான பதிலை நான் அளிப்பேன். உன் குருவின் துணை கொண்டு தேடு. நீ தேடுவதெல்லாம் தப்பாமல் உனக்கு கிடைக்கும். நீ பட்ட அவமானங்களால் ஏற்பட்ட வலியை வெளியில் காட்டாதே, உனக்குள்ளே வை. அது தான் உன்னை உருவாக்கும். ஏமாந்து நிற்கும் போது தான் சிந்திக்கின்றா, இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று. நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தால் கோழையாக மட்டும்தான் இருப்பாய். இறைவனுக்கு மட்டும் அஞ்சி வாழ்ந்து பார். உன்னை எவராலும் வீழ்த்தவே முடியாது. மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் உன்னை வீழ்த்துவதில்லை. காரணம், உன் மன வலிமைக்கு பலம் அதிகம் குழந்தையே. உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரமில்லை. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். உண்மை என்றால் என்னவென்று தெரியாதவர்களிடம் உண்மையாக இருப்பது தான் உன்னுடைய முட்டாள்தனம். உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை எதுவும் இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய் முகத்தோற்றம் குழந்தையே. எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. வார்த்தைகளை பேசும்போது கத்தியை பயன்படுத்துவது போல ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்காக வருத்தப்படாதே. நீ வைத்த நம்பிக்கைத்தான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது. பணத்திற்காக தவறு செய்பவர்கள் கூட ஒரு காலத்தில் திருந்துவார்கள். ஆனால் பணம் இருக்கும் திமிரில் தவறு செய்பவர்கள் எந்த காலத்திலும் திருந்தவே மாட்டார்கள். பிறரை துன்புறுத்தி நீ அடையும் சுகம் என்றேனும் ஒரு நாள் உனக்கது துன்பத்தை அதிகமாக தரும். பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய். முடியாதது என்று இவ்வுலகில் ஏதுமில்லை குழந்தையே. யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பது தெரிந்தும் அமைதியாக இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் ஒன்றுமல்ல.
தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். கடலில் கூட மூழ்கிடு, தவறில்லை. காப்பாற்ற 4 பேர் வருவார். கடலில் மட்டும் மூழ்கிடாதே, ஒருவனும் உன்னை காப்பாற்ற வரமாட்டான். துன்பம், துயரம், கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமில்லை குழந்தையே. ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும். என்னத்தான் உரிமையோடு நினைத்து பழகினாலும் சில நேரங்களில் நீ யாரோ அவர்கள் யாரோ என்று உணர வைத்து விடுகின்றார்கள் சில உறவுகள். எவன் உன்னை எப்படி எடை போட்டாலும் நீ வருத்தம் கொள்ள தேவையில்லை. அப்படி எடை போட்டவனை வருத்தம் கொள்ள செய். விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் என் வைரமே, பொறுமையும் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடலாம். தோல்வி ஏற்பட்டவுடன் நமக்கு ஜாதகம் சரியில்லை, நேரம் சரியில்லை, வீட்டில் விட்டம் சரியில்லை என்றெல்லாம் சொல்லாமல் திட்டம் சரியில்லை என்பதை புரிந்து கொண்டு செயல்படுங்கள். வாழ்வில் வெற்றி நிச்சயம். முன்கோபம் இறுதியாய் அளிக்கும் ஒரே பரிசு இழப்பு மட்டுமே. பேசிக்கொண்டே இருக்காதே. உன் பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிந்துவிடும். மௌனமாக இரு. மற்றவர் பலவீனம் உனக்கு தெரிய வரும். அமைதியாய் விலகுவது 1000 வார்த்தைகளுக்கு சமம் குழந்தையே. தவற விட்டதை திரும்ப பெற முடியாது. வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இருக்கும் இடத்தை அனுபவிக்க தெரிந்தவனுக்கு எங்குமே சொர்க்கம்தான். நல்லதோ கெட்டதோ உன்னை நீயே பார்த்துக்கொள். யாரையும் நம்பி இருக்காதே, யாரையும் எதிர்பார்க்காதே. உயரப் போகும்போது உதவும் உறவை விட விழும்போது தாங்கும் உறவு சிறந்தது. யாரையும் அதிகமாக நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாருமே பழக மாட்டார்கள் குழந்தையே. பாசத்தை கொண்டு பல நாள் பயணிக்கலாம், நேசத்தை கொண்டு நெடுநாள் பயணிக்கலாம். ஆனால் வேஷத்தை கொண்டு ஒரு நாளும் பயணிக்க முடியாது. உன் சூழலை யாருக்கும் புரிய வைக்க முயற்சிக்காதே. உன்னை புரிந்தவர்களுக்கு சொல்லாமலேயே அது புரியும். யாரும் அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாத வரை அனைவரும் இங்கு நல்லவர்களே. இஷ்டப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் கஷ்டங்களை வெளியில் சொல்லக்கூடாது குழந்தையே. பகைவனை கூட துணிவுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவுகளை மட்டும் நம்பி விடாதே. எதிரியை கூட நம்பு, ஆனால் உறவுகளை அதிகமாக நம்பாதே. காரணம், எதிரி கொடுக்கும் வலியை விட உறவுகள் கொடுக்கும் வலியே கொடுமையானது. ஆசைப்பட்டதை அடுத்த நொடியே வெறுக்க வைக்கும் சக்தி வறுமைக்கு மட்டுமே உண்டு குழந்தையே. பொய் சொன்னால் எளிதாக நம்புகின்றார்கள், ஆனால் உண்மைக்கு புள்ளி விவரம் கேட்கின்றார்கள். இதுதான் கலிகாலம். வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நம்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், மாதங்கள், நாட்கள் என்பது நமக்கே தெரியாது.
மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றான், மன்னிப்பவன் மாமனிதனாகின்றான். உன்னை வெறுத்து ஒதுக்குபவர்களின் முன் ஒருபோதும் மண்டியிடாதே. தலை நிமிர்ந்து சொல், என்னை போல் நேசிக்கும் ஒருவர் இனி உன் வாழ்வில் வரப்போவதில்லை என்று. உன் உண்மையான அன்பை இழந்தவர்களுக்கே அது பெரும் பேரிழப்பு. உதாசீனத்தால் மனமுடையாதே. சிக்கல்களை எல்லாம் கடந்து விட்டா உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. உன் உள்ளத்தேடலை நான் அறிவேன். கூடிய விரைவில் நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப் போகின்றா. கலங்காதே தங்கமே. உன் சாயப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நான் உனக்கு ஒரு வாக்கு தருகின்றேன். வாழ்க்கையில் அனைத்து விதமான சோதனைகளிலும் நீ வெற்றிகரமான உயர்நிலையை அடைவாய். உனக்கு தேவை என் மீதுள்ள பரிபூரண நம்பிக்கை மட்டுமே. எதற்கும் கலங்காதே. உன் சாயப்பா உனக்காகத்தான் இருக்கின்றேன். உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு. பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை ஒன்றுதான் துயரங்களை தீர்க்கும் மருந்து. நீ அனுபவிக்க வேண்டியது அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதற்றப்படாதே, பயப்படாதே. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். ஊரே வியக்க நீ விரைவில் வானில் மின்னும் நட்சத்திரம் போல் ஜொலிக்கப் போகின்றா. உன் வீடு இனி உனக்கு சொர்க்கமே. மகிழ்ச்சி நிறைந்திருக்கும், நிம்மதி நிலைத்திருக்கும். அஷ்டலக்ஷ்மிகளும் வாசம் செய்வர். செல்வ மழை பொழிந்தபடி இருக்கும். உன்னால் யாருக்கும் துரோகம் நினைக்க முடியவில்லை என்றால் உன்னை எண்ணி கர்வம் கொள் குழந்தையே. உன்னை கண்டு சிரிப்பவர்களை பார்த்து நீ பெருமை கொள். மற்றவர்கள் புன்னகைக்கு நீ காரணமாயிருக்கின்றாய் என்று அது மிகப்பெரிய புண்ணியம். என் வைரமே, நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றா. இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சிகளையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். நீ அளவில்லாத பக்தியை செலுத்தினால் நான் அளவில்லாத சக்தியை உன்னிடம் செலுத்துவேன். எதற்காக பயப்படுகின்றாய் குழந்தையே? சாயியின் பிள்ளை நீ. பயம் வேண்டாம், தைரியமாக இரு. என்னை மீறி உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.